விஜய் சாரின் தவெக கட்சியில் சேரப்போகிறேன், உங்களை பிடிக்கவில்லை, திமுகவினருடன் மல்லுக்கட்டிய பிக்பாஸ் நடிகர். தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக வலம் வரும் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். பெரும் எதிர்பார்ப்பிற்கு பின்னர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு காலை அன்று கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்திய விஜய் கட்சிக்கான பாடலையும் வெளியிட்டார். விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடிக்கும் பாடலுக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. கட்சியின் பாடலை த்ரீ டி தொழில்நுட்பத்தில் காட்சிப்படுத்தி வெளியிட்டுள்ளனர். அந்த கான்செப்டிற்கும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இதனிடையே தங்களின் கட்சி கொடிக்கு பின்னால் ஒரு வரலாற்று குறிப்பு உள்ளதாக கூறிய விஜய், கட்சியின் கொள்கை மற்றும் செயல் திட்டங்களை வெளியிடும் போது அது குறித்து பேசுவதாக தெரிவித்தார். இதனால் கட்சி கொடிக்கு பின்னணியில் இருக்கும் காரணம் மீதான எதிர்பார்ப்பும் எகிரியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு விரைவில் நடைபெற உள்ள நிலையில் அந்த கூட்டத்தின் கொள்கைகளை வெளியிட்டு கட்சி கொடியின் பின்னணியில் உள்ள வரலாற்றை கூறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே பிக்பாஸ் மூலம் பிரபலமான நடிகர் பாலாஜி முருகதாஸ் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப் போவதாக அறிவித்துள்ளார். அதோடு திமுக தொண்டர்களுடனும் மல்லுக்கட்டியுள்ளார் பாலாஜி முருகதாஸ். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்வீட்டில், நான் திமுகவை வெறுக்கிறேன், வாரிசு அரசியலை நான் வெறுக்கிறேன், நான் தவெக கட்சியில் சேரப்போகிறேன், விஜய் சார் கட்சியில் சேரப்போகிறேன் என திமுகவினரை சீண்டியுள்ளார் பாலாஜி முருகதாஸ். பாலாஜி முருகதாஸின் இந்த பதிவை பார்த்த நெட்டிசன்கள் அவரை கன்னா பின்னாவென வசைபாடி வருகின்றனர். அதற்கும் சளைக்காமல் பதிலடி கொடுத்துள்ள பாலாஜி முருகதாஸ், என் தாத்தா பாட்டி உங்களுக்கு வாக்களித்தார்கள், நான் கேட்பது தமிழ்நாடு என்ன உங்க சொத்தா? என்னால் அதை பற்றி பேசக்கூட முடியாதா? திமுக பெரிய இழப்பை சந்திக்க போகிறது, அதற்கு நான் தான் காரணமாக இருப்பேன் என கூறியுள்ளார். அவரது இந்த பதிவையும் பார்த்து கடுப்பாகி போன திமுகவினர் பாலாஜி முருகதாஸை சரமாரியாக விளாசி வருகின்றனர்.